வணக்கம் அன்பு உறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. அதாவது 5000க்கும் மேற்பட்ட வெற்றிடம் இருப்பதால் வேலைக்கு எடுக்கிறதுக்காண்டி, அதாவது எல்லா விதமான வேலைகளுக்கும், கிளீனிங் வேலையிலிருந்து, அதாவது தட்டுகளில் பொருட்கள் எடுக்கிறது, மேனேஜ்மெண்ட் வேலை, ரெஸ்பான்சிபிள் வேலை, கொந்தாபிள் வேலை, எல்லா வேலைகளுக்கும், அதாவது நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலை இடத்துல இருந்து வேலை மாற விரும்பினாலும் சரி, உங்கள் எல்லோருக்கும் நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. நாளை மறுநாள், அதாவது 15/3/2025 சனிக்கிழமை, பிரான்ஸில் உள்ள பெரிய நிறுவனங்களில் ஒன்றான லுக்லேயர் 5000க்கும் மேற்பட்ட காலி இடங்கள் இருப்பதால் பிரான்ஸில் உள்ள எல்லா லுக்லேயர் நிறுவனத்திலையும் நீங்கள் போய் கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து வேலைக்கான ஒரு நேர்காணல் தேர்வு கொண்டு நடக்க இருக்குது. சனிக்கிழமை காலையிலிருந்து மாலை வரையும் வேலை வாய்ப்பு உங்களை தேடி வந்திருக்குது. நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள, நீங்கள் இந்த இடம் என்று சொல்லி தேடி போகணும் இல்லை, உங்களுக்கு பக்கத்தில் எங்கே இருக்குதோ லுக்லேயர் அங்கே போய் நீங்கள் அங்கே உள்ள நேர்காணல் நடக்கிற இடத்துல நீங்கள் உங்களோட பேர்களை பதிவு செய்து, அதாவது உங்கள்கிட்ட சேவே லெத்ரு மோட்டிவேஷன் இருந்தால் அதை கொடுத்து நீங்கள் நேர்காணலில் உங்கள்கிட்ட வந்து சேவே லெத்ரு மோட்டிவேஷன் இருந்தால் அதை கொண்டே கொடுத்து நீங்கள் நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். நீங்கள் அப்படி உங்கள்கிட்ட இப்போ நேரம் பற்றாக்குறையாக இருக்குது, உங்களுக்கு நேரம் இல்லை, லெட்டர் மோட்டிவேஷன் சேவே தயாரிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா கூட அதுக்கு கூட நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதை எதிர்பார்க்க இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வந்து நேரடியாக போய் கலந்து கொள்ளலாம். எல்லா விதமான வேலைகளும் அங்கே வந்து காலியாக வெற்றிடமாக இருக்கிறதால 5000க்கும் மேற்பட்ட ஆட்கள் அவர்களுக்கு தேவையாக இருக்கிறதா நீங்கள் வந்து போய் தொடர்பு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் எந்த வேலையாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் இன்ன வேலைக்காகத்தான் அவர்கள் இந்த நேர்காணலை வச்சிருக்காருன்னு இல்லை, அங்கே வந்து உள்ள வேலைகளில் A to Z வரைக்கும், அதாவது கிளீனிங் வேலை தொடக்கம், கேஷியர் வேலை, ரியோன் அதாவது தட்டுகளில் பொருட்கள் அடுக்கிறதுலேருந்து ரெஸ்பான்சிபிள் எல்லா வேலைகளுக்கும் அவர்கள் ஆட்கள் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். நீங்கள் சனிக்கிழமை காலையிலிருந்து மாலை வரையும் உங்களுக்கு அருகாமையில் உள்ள எந்த லுக்லேயரில் போனாலும் நீங்கள் இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். இந்த அரிய சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்க. நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையில் கூட உங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கும், மாறணும்னு நினைச்சிங்கன்னா இதில் போய் கலந்து கொண்டு ஒரு முயற்சி செய்து பாருங்க. இல்லை வேலை இல்லாமலுக்கு வேலை தேடிக்கொண்டிருக்கிற அதாவது வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிற வேலை செய்யக்கூடிய அனுமதி பத்திரம் பிரான்ஸில் வச்சிருக்கிறார்கள் இந்த நேர்காணலில் போய் கலந்து கொள்ளலாம். சேவை லெட்டர் மோட்டிவேஷன் இருந்தால் எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா. அப்படி இல்லையென்றா கூட அவர்கள் அதை பெருசாக எதிர்பார்க்கவில்லை. உங்களுடைய நேர்காணலில் நீங்கள் கதைச்சு உங்களோட வேலையை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமலுக்கு நாளை மறுநாள் போய் முயற்சி செய்து பாருங்க. நீங்கள் இதில் போய் கலந்து கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் கொமெண்ட்ஸில் போடுங்க. இதுபோல் மேலும் பல வீடியோக்கள், மேலும் பல தகவல்களை எங்கள் சேனல் மூலமாக தெரிஞ்சு கொள்ளணும்னு விரும்பினீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.